மீனா வீட்டு வாசல்ல கோலம் போடுறாங்க. அழகாக போட்டிருக்காங்க. அப்போ விஜயா வந்து கேட்குறாங்க, ஆமாம் என்ன வீட்டு வாசல்ல கோலம் இப்படி போட்டு வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் அத்தை நல்லா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. இல்லை இல்லை நீ வெல்கம்னு போடு அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. அதை கேட்டோடனே பாட்டி சொல்கிறாங்க, என்னது விளக்க மாத்தியா, அதெல்லாம் ஏன் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. விளக்க மாத்த இல்லாத welcome, வெல்கம்னா வருக அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே அப்படியே பார்க்குறாங்க ரோகிணி, என்ன சொல்கிறதுனே தெரியல. இல்லை இல்லை ரோகிணியோட மாமா இன்னைக்கு வராருல, அதனால தான் welcome போட சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே அப்படியே யோசிக்கிறாங்க ரோகிணி, ஐயோ கடவுளே என்ன இது ரொம்ப ஓவராக இங்கே போயிட்டுருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அண்ணாமலை வராரு. என்னம்மா உங்கள் மாமா கிளம்பிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆ கிளம்பிட்டார், வந்துட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. போனவுடனே ஃபோன் பண்ணுறாங்க, எங்கே இருக்க, நடிக்க வரேன்னு சொன்னேன் இன்னும் காணும், வீட்டில் எல்லாரும் உன்னை எதிர்பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக சொல்கிறாங்க ரோகிணி. அப்போ அழகாக ரோட்டில் ஒரு கல் மேலே உட்காந்துட்ருக்காரு, சிரிக்கிறாரு. நான் காலைல 5 மணிக்கே வந்துட்டேம்மா, இன்னும் நான் உங்கள் வீட்டுக்கே வரல அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் வரல, வந்து தொலைய வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்கிறாங்க. இல்லை இல்லை நிறைய பில்டப் விடணும், அப்போ தான் என்னால் வர முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே ரோகிணிக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஒழுங்காக வந்து சேருங்க, ஆமாம் நான் வாங்கி கொடுத்த அந்த ட்ரெஸ்ஸு நகை எல்லாமே வச்சுருக்கீங்கல்ல, கொண்டு வந்து கொடுத்துருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கேட்குறாங்க. என்னம்மா பேசுகிறேன், நான் ரொம்ப நல்லவன், அதெல்லாம் கரெக்டாக கொண்டு வந்து கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி சரி சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ஃபோனை கட் பண்ணுறாங்க. அப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க விஜயா. சீக்கிரம் போ மீனா, நல்லா நிறைய சமைக்கணும், சரியா சூப்பராக செய், நான்வெஜ் எல்லாம் பண்ணிடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே பார்க்குறாங்க பாட்டி, என்ன இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் அவங்க மாமா வராருல்ல, நிறைய சமைக்கணும், எல்லாம் பண்ணணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. என்ன இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. அங்கேருந்து முத்து வராரு. வந்தோடனே கேட்குறாரு, என்ன அவர் என்ன மலேசியாவிலேருந்து தானே வராரு, வேற எங்கேயோ இருந்து வரா மாதிரி ஓவராக பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. ஐயோ கடவுளே இந்த முத்து வேற அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ஒரு பக்கம் பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த ஆள் வேற எப்போ